உங்களுக்காக அபிவிருத்தி அடைந்த நாடு நாமாலின் தொலைநோக்கு கொள்கை பிரகடனத்தை வெளியிடும் நிகழ்வு கொழும்பில் இன்று முற்பகல் நடைபெற்றது. பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் கொள்கை பிரகடனம் முதலில் சர்வ மத தலைவர்களுக்கு வழங்கப்பட்டதுடன் அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவிடம் கையளிக்கப்பட்டது.
වසර 3ක් ඇතුළත
3 வருடங்களில் ஊழல் மோசடி என்ற கோஷத்தை தேர்தல் மேடைகளிலிருந்து அகற்றுவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அடுத்த 10 வருடங்களில் நாட்டில் நேரடி மறைமுகமாக 20 லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க நாம் நடவடிக்கை எடுப்போம். ஆசியாவில் அபிவிருத்தி அடைந்த நாடாக எமது நாட்டை மாற்றி புதிதாக சிந்தித்து அச்சமின்றி தமது கலாசார விழுமியங்களை கட்டியெழுப்பிய நாடாக நாட்டை மாற்றியமைக்க எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்.
ඒකීය රටක් විදිහට පවතින රටක් බවට තහවුරු වෙන ආණ්ඩුවක්.
தனது பொருளாதார கொள்கையை விளக்கிய நாமல் ராஜபக்ச சர்வதேச நாணய நிதியத்தின் விதிமுறைகளுக்கு அமைய தற்போது நாட்டின் பொருளாதார செயற்பாடுகள் இடம்பெறுகின்ற போதிலும் அது சிறந்த தீர்வாக அமையாது என சுட்டிக்காட்டினார். அவருடைய கொள்கை பிரகடனத்தில் கூறப்பட்டுள்ள சில விடயங்களே இவை. ஒரு குறிப்பிட்ட பொருளாதார திட்டத்துடன் மக்களின் சுமையை குறைக்கும் திட்டத்திற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து பணியாற்றுதல், அரசாங்கத்தின் வரவு செலவு திட்ட இலக்குகளை எட்டுவதுடன் மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கல், அரச கடனை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 80% குறைத்தல், ஒற்றை இலக்கத்தில் பணவீக்கம், வட்டி விகிதங்கள், VAT மற்றும் உழைக்கும் போது அறவிடும் வரியை படிப்படியாக குறைத்தல், சமுர்தி உதவி திட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும், நீர் மற்றும் மின்சாரத்துக்கு நிவாரணம், நிரந்தர உர நிவாரண முறை, சிறிய நடுத்தர பெரிய அளவிலான நிறுவனங்களுக்கு இடையூறு விளைவிக்கும் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவது, இணைய வசதிகள் மீது விதிக்கப்பட்ட வரிகளில் திருத்தம், கணினிகள் மற்றும் பிற தொழில்நுட்ப சாதனங்களை கொள்வனவு செய்த தனிப்பட்ட பிணையத்தில் கடன்கள், பிறப்பு, கல்வி, பிற சான்றிதழ் ஆவணங்களை சிரமமின்றி பெற பொதுச்சேவை ஒருங்கிணைப்பு தகவல் தொழில்நுட்ப அமைப்பு.
ඊළඟ වසර 10 ඇතුළත අපේ රටේ දළ
அடுத்த 10 வருடங்களில் மொத்த தேசிய உற்பத்தி 2 மடங்காக அதிகரிக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதனை இலக்காக கொண்டு உரிய திட்டத்துடன் நாம் செயற்பட வேண்டும். 80 அல்லது 85 பில்லியனாக காணப்படும் பொருளாதாரத்தை 180 பில்லியனாக அதிகரிக்கும் பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அரசியல் தலையீடு இன்றி அரசு சேவையில் இடமாற்றங்கள் மற்றும் சம்பள அதிகரிப்பு என்பது வெளிப்படைத்தன்மையுடன் மேற்கொள்ளப்படும். மக்களுக்கு வழங்கும் சேவையை டிஜிட்டல் மயப்படுத்துவதன் மூலம் அவர்கள் வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாது.
විශ්වාස කරනවා මේ රටේ වංචාව හා දූෂණය කියන සටන් පාඨය අපිට අවම කරන්න.
கல்வி, சுகாதாரம் தொடர்பிலும் நாமல் தொலைநோக்கு கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாடத்திட்ட கற்பித்தல் முறைகள் மற்றும் ஊடக நவீனமயமாக்கல், மருந்து தட்டுப்பாடு உடனடியாக தீர்க்கப்படும், சர்வதேச கடன்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி நடவடிக்கைகளின் தடயவியல் கணக்காய்வு, உயர் வட்டியில் சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை பெற்றுக்கொண்டமை பற்றிய தடயவியல் கணக்காய்வு, காலத்திற்கு ஏற்ப ஓய்வூதியத்தை உயர்த்த நடவடிக்கை, சமூக சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை புதிய வழிகளை நிவர்த்திக்க தொழில் முனைவோருக்கு 1 பில்லியன் ரூபாய் சமூக முதலீட்டு நிதி, இனிமேல் வசதியான பேருந்துகளை மட்டும் கொண்டுவர உரிமங்கள் மற்றும் கடன் வசதிகள், ரயில் சேவையை முழுமையாக நவீனமயமாக்கல், நெடுஞ்சாலைகளுக்கு இணையான ரயில் பாதைகள்.
මේ මාතෘ භූමියේ වවන්න පුළුවන් හැම
தாய்நாட்டில் பயிரிட முடியுமான அனைத்து பகுதிகளிலும் பயிரிடுவது எமது கொள்கையாகும். மீன்களை இறக்குமதி செய்வதற்கு பதிலாக எமது மீனவர்களை பாதுகாப்பதற்கான திட்டத்தை நாம் முன்வைத்துள்ளோம். மஹிந்த ராஜபக்சவின் விவசாய கொள்கையையே நாமல் ராஜபக்சவும் செயற்படுத்துவார் என்பதனை கூறுகின்றேன். நாம் நாட்டின் பிரச்சினைகளுக்கு தீர்வு தேட வேண்டும். உலக சந்தையில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் நாம் கல்வி முறையை மாற்றி அமைக்க வேண்டும். 20 லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க கல்வி முறையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும்.
අධ්‍යාපන ප්‍රතිපත්තියක් අපි අනුගමනය කළ යුතුයි.